வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய வகைகள் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் இலக்கணம் அஞ்சு வகை: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு. அந்த இரநூத்தி பதினாறில் எத்தனை குறில் உயிர்மெய் எழுத்து இருக்குது அப்படின்னா அது தொண்ணூறு எழுத்துக்கள் இருக்குது. அடுத்தது நெடில் உயிர்மெய் எழுத்து எத்தனை அப்படின்னா நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. சரியா? சரி, அடுத்தது எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து ரெண்டு வகை. ஒன்று முதல் எழுத்து, ரெண்டு சார்பெழுத்து. சரி, முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று உயிர் எழுத்து, இன்னொன்று மெய் எழுத்து. சரியா? அடுத்தது சார்பெழுத்து. சார்பெழுத்து பத்து வகை கொண்டது. உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரி, அடுத்தது மயங்கொலி. மயங்கொலிகள் இது எட்டு எழுத்து இருக்குது. அதாவது மூணு சுழி நா, ரெண்டு சுழி நா, நா, லா, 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 ரா, ரா. அடுத்தது சுட்டெழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா நாலு எழுத்துக்கள் இருக்குது. ஆ, இ, உ, ஓ. சரியா? இந்த சுட்டெழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு வகை இருக்குது. அதாவது சுட்டு எழுத்து நாலு எழுத்துக்கள், அது ஆ, இ, உ, ஓ தான். அடுத்தது சுட்டெழுத்துக்கள் வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஆறு வகை இருக்குது. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு, கடைசியாக வந்து அந்த திரிபு அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் ஆறு வகை இருக்குது. அடுத்தது வினா எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா வினா எழுத்து ஐந்து எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. சரியா? இது ஐந்து எழுத்துக்கள் இருக்குது. வினா எழுத்து ஐந்து எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அடுத்தது வினா இரண்டு வகை, அகவினா, இன்னொன்று வந்து புறவினா. சரி, மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இது இருபத்தி நாலு எழுத்துக்கள் இருக்குது. சரியா? சரி, அடுத்தது சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு வகை இருக்குது. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு நான்கு வகையான சொற்கள் இருக்குது. இந்த பெயர்ச்சொல் பார்த்தோம்னா ஆறு வகையான பெயர்ச்சொல் இருக்குது. அதாவது பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அடுத்து இடுகுறி பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரெண்டு வகை இருக்குது. இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது காரண பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ரெண்டு வகை, காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். அடுத்தது இந்த குற்றிய லுகரம் அப்படின்னு பார்த்தோம்னா குற்றிய லுகரம் ஆறு வகை இருக்குது. நெடில் தொடர் குற்றிய லுகரம், ஆயுத தொடர் குற்றிய லுகரம், உயிர் தொடர் குற்றிய லுகரம், வன் தொடர் குற்றிய லுகரம், மென் தொடர் குற்றிய லுகரம், இடைத்தொடர் குற்றிய லுகரம். சரியா? அடுத்தது இந்த குற்றிய லிகரம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரெண்டு இடத்தில் மட்டும்தான் வரும். அதாவது குற்றிய லுகரம் இலக்கணத்தில் மட்டுமே வரும்.
சரியா? அடுத்தது நான்கு வகையான இந்த குறுக்கங்கள் இருக்குது. அதாவது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரி, அடுத்து வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வகையான வழக்குகள் இருக்குது. ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. சரி, அடுத்து இயல்பு வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது மூணு வகை இருக்குது. அதாவது இலக்கணம் உடையது, இன்னொன்று இலக்கண போலி, அடுத்தது மருவு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இயல்பு வழக்கு. மூன்று வகையான இயல்பு வழக்கு: இலக்கணம் உடையது, இன்னொன்று இலக்கண போலி, இன்னொன்று மருவு. சரியா? அடுத்தது இந்த தகுதி வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் மூணு வகை இருக்குது. அதாவது டக்கர டக்கல், இடக்கர டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மங்களம், அடுத்தது இன்னொன்று குழுவுக்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தகுதி வழக்கு மூன்று வகை: இடக்கர டக்கல், மங்களம், கடைசியாக இந்த குழுவுக்குறி அப்படின்னு சொல்கிறது. சரியா? அடுத்தது போலி அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று வகையான போலிகள் இருக்குது. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. சரியா? சரி, அடுத்தது இந்த முற்றுப்போலி அப்படின்றதையும் பார்த்துடணும். ஏன்னா முற்றுப்போலி அப்படின்னா அனைத்து எழுத்துக்களும் மாறுவது. அதாவது ஐந்து அப்படின்னா நம்ம அஞ்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, எழுத்து வழக்கில் ஐந்து, ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் சொல்லும்போது ஐந்து. இது போலி வகையில் சேராது. ஆனால் இதுவுமே என்னென்னா போலி அப்படின்னு முற்றுப்போலி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் போலி அப்படின்றது மூணு வகை. அது வந்து முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஆனால் முற்றுப்போலி அப்படின்னா அனைத்து எழுத்துக்களும் மாறுவது. இப்போ எழுத்தில் ஐந்து அப்படின்னு எழுதுவோம், ஐ இந்து அப்படின்னு எழுதுவோம். ஆனால் அதை நம்ம பேச்சு வழக்கில் சொல்லும்போது ஐஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது போலி வகையில் சேராது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. சரி, அடுத்தது இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு வகை: இயற்சொல், தி திரிசொல், மூணாவது வந்து இந்த திசைச்சொல், நான்கு வடச்சொல். சரியா? இயற்சொல், திரிச்சொல் அண்ட் திசைச்சொல், வடச்சொல். இந்த இயற்சொல் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் நான்கு வகை. ஒன்று இந்த பெயர் இயற்சொல், ரெண்டு வினை இயற்சொல், மூணாவது இடை இயற்சொல், நான்காவது உரி இயற்சொல். சரியா? அடுத்தது இந்த திரிசொல் அப்படின்னு பார்த்தோம்னா கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவை. இதுவும் நான்கு வகை இருக்குது. அதாவது ஒன்று இந்த பெயர் திரிச்சொல், ரெண்டு வினை திரிச்சொல், மூணு இடை திரிச்சொல், நாலு உரி திரிச்சொல். சரியா? அடுத்தது ஒரு பொருள் குறித்த பல திருச்சொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் என ரெண்டு வகையும் ஆகும். அதாவது ஒரு பொருள் குறித்த பல திருச்சொல், அதே மாதிரி பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு இதை ரெண்டு வகையாகவும் சொல்லலாம். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. இதில் வந்து நாற்பது நெடில் எழுத்துக்கள் இருக்குது. ரெண்டே ரெண்டு குறில் எழுத்துக்கள் தான் இருக்குது. அது நோ து, அந்த ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு குறில் ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. நாற்பது நெடில் எழுத்துக்கள் இருக்குது. மொத்தம் ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு. சரியா? அடுத்தது பதம் அப்படின்னு பார்த்தோம்னா பதம் இரண்டு வகை. ஒன்று பகுபதம், ரெண்டு பகாபதம்.
அடுத்தது இந்த பெயர் பகுபதம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஆறு வகை இருக்குது. சரியா? இந்த பகாபத உறுப்புக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஆறு வகை இருக்குது. சரியா? அடுத்தது பகாபதம் அப்படின்னா அதுவுமே நாலு நாலு வகை இருக்குது. ஒன்று பெயர், வினை, இடை, உரி பகாபதம். சரியா? இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இடம் மூன்று வகை இருக்குது. ஒன்று தன்மை, ரெண்டு முன்னிலை, மூணு படர்க்கை. அடுத்து ஆகுபெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகுபெயர் ஆறு வகைப்படும். பொருளாகு பெயர், முதலாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அது ரெண்டு வகை. ஒன்று இடப்பிறப்பு, இன்னொன்று முயற்சி பிறப்பு. சரியா? அடுத்து வினை முற்று அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று தெரிநிலை, ரெண்டு இந்த குறிப்பு வினைமுற்று. இந்த பிற வகை வினைமுற்று அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஏவல் வினைமுற்று, ரெண்டு வியங்கோள் வினைமுற்று. சரியா? Okay, right, thank you.